Hi friends, welcome to cinema ரசிகன். ஆக்சுவலாக த்ரோட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டவுனில் இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இப்போ தமிழ் மலையாளம் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் சேம் டைமில் ரிலீஸ் ஆகிருக்க படம். படத்தோட நேம் பல்டி. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்தில் Shane Nigam ஹீரோவா பண்ணியிருக்காரு. இது அவரோட இருபத்தஞ்சாவது படம். இந்த படத்தை உன்னி சிவலிங்கம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி தமிழ்நாடு கேரளா பார்டர் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பஞ்சமி அப்படிங்கிற கபடி குழு இருக்குது. அந்த கபடி குழுவில் நாலு கீ பிளேயர்ஸ்னா Shane Nigam, Shanthanu, அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த நாலு பிளேயர்ஸும் சூப்பராக விளையாடக்கூடியவங்க. இவங்க இருக்கிறதுனால அந்த டீமை லோக்கல் டீமால ஜெயிக்க முடியறது இல்லை. அங்கே லோக்கல் நடக்கிற ஒரு டோர்னமெண்ட்டில் வருஷ வருஷம் பொற்றாமரை அப்படிங்கிற டீமை இந்த பஞ்சமி டீம் ஜெயிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ஏரியாவில் மூணு கேங்ஸ் இருக்காங்க. அவங்க மூணு பேரும் கந்து வட்டியை பிஸ்னஸாக வச்சுட்டு இருக்காங்க. ஒன்று செல்வராகவன், இன்னொருத்தர் அல்போன்ஸ் புத்திரன், இன்னொருத்தவங்க பூர்ணிமா இந்திரஜித். இவங்க மூணு பேரும் கந்து வட்டியே விதவிதமாக விட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த மூணு கேங்க்கும் இடையில பிரச்சனையும் இருந்துட்டு தான் இருக்கு. யார் எப்போ காலி பண்ணலாம் அப்படிங்கிற மோட்டிவ்லே தான் சுத்திட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில Shane Nigam, Shanthanu அந்த நாலு பேரையும் செல்வராகவன் வர சொல்றாரு. காரணம், செல்வராகவன் பக்கத்துல நடக்க போற ஒரு டோர்னமெண்ட்டுக்கு தன்னோட டீம் சார்பா அவங்க நாலு பேரையும் விளையாட சொல்லி கேட்கிறாரு. அவரோட டீம் வேற எந்த டீமும் கிடையாது, பொற்றாமரை டீம் தான். அந்த டீமுக்காக இவங்க நாலு பேரையும் விளையாட சொல்லி செல்வராகவன் கேட்கிறாரு. அதிகம் பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அண்ட் டீம் பொற்றாமரை டீமுக்காக விளையாட களத்துல இறங்குறாங்க. அவங்க விளையாட களத்துல இறங்க போறது அவங்களோட லைஃபையே மாற்றும் அப்படிங்கிறது அவங்க நாலு பேருக்கும் அப்ப தெரியாது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் பல்டி. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டாகவே இருந்துச்சு. ஒளிப்பதிவு சூப்பராக இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவில் பார்க்குறப்ப நல்லாவே இருந்துச்சு. சில சீன்ஸில் இவங்க கபடி விளாட்றதையும் இன்னொரு பக்கம் கோயிலில் சாமி கும்பிட்றதையும் ஒரு மாதிரி எடிட்டிங் பேட்டர்னில் படத்தோட ஸ்டார்டிங்லேயே காட்டுவாங்க. அந்த இடத்துல எடிட்டிங்கை கட் பண்ணி காட்டுற இடம் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்தோட ஃப்ளோவில் நிறைய இடங்கள்ல எடிட்டிங் நல்லாவே இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ்லையும் எடிட்டிங் சூப்பராகவே இருந்துச்சு.
அடுத்ததான் இந்த படத்துக்கு மியூசிக் சாய் அபயங்கர். அவரோட ஃபர்ஸ்ட் படம் இதான் நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தில் அவரு தனித்துவமாக எதுவும் பண்ணாட்டியும் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட் ஆகுற மாரி பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் பெருசாக எனக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா Shane nigam, Shanthanu, Selvaraghavan, அல்போன்ஸ் புத்திரன், பூர்ணிமா இந்திரஜித்னு இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாரும் அவங்களும் கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஓவரால் ஸ்க்ரீன் பிளேல எனக்கு இந்த படத்தோட ஃபைட் சீக்வன்சஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு காரணம் இவங்க நாலு பேரும் கபடி பிளேயர்ஸ். அந்த கபடி கிரவுண்டில் இவங்க பண்ணுற விஷயங்களையே ஆக்ஷன் சீக்வன்சஸாக கன்வெர்ட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயங்கள் படத்தோட ஃப்ளோவில் பார்க்குறப்ப நல்லாவே இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ் தனித்துவமாக இந்த படத்தில் ஒரு நாலு ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றும் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல இவங்க பெருசாக ஸ்டோரிக்குள்ளே போவே இல்லை. கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல தான் மெயின் ஸ்டோரிக்குள்ளே போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்குள்ளே ரேண்டமாக சீன்ஸாக வச்சு கொண்டு போயிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு எதுவும் பெருசாக சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி இல்லை. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. அதில் ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஓகே தான். பட் அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. என்னென்னா செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மோடில் தான் போகுது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்து பழகுன பழைய படங்களோட சாயல் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல நிறைய இடங்கள்ல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பிரச்சனைகளில் இந்த படத்தில் நிறைய கேரக்டர்ஸை அந்தளவு எஃபெக்டிவாக அவங்க டிசைன் பண்ணவே இல்லை. சாந்தனு ஒரு முக்கியமான கேரக்டர். அவரை வந்து அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதே ப்ராப்பராக இவங்க ஜஸ்டிஃபை பண்ணவே இல்லை. அப்புறம் அதை தாண்டி ஸ்ட்ராங்கான வில்லன்களாக காட்டுற செல்வராகவன், அல்போன்ஸ் புத்திரன், பூர்ணிமா இந்திரஜித் இவங்க எல்லாரும் அந்தளவு எஃபெக்டிவாக பெருசாக பண்ணவே இல்லை. படத்தோட ஃப்ளோவில் காட்டுறப்ப அவங்க பயங்கரமான ஸ்ட்ராங்கானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது அந்தளவு எஃபெக்டிவாக சீன்ஸில் வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் இவங்க காட்டுற விஷயங்கள் அதுக்கப்புறம் வர விஷயங்கள்லாம் லாஜிக்கலாக எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்ப இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் ட்ராமாவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் ட்ராமா தான். இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் நம்ம பார்த்து பழகின பழைய ஸ்டோரி அவுட்லைன் தான். சரி, ஸ்டோரி தான் பழைய ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளேல ஏதாவது பெருசாக பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அந்தளவு பெருசாக எஃபெக்டிவாக எனக்கு ஒன்றும் தோணலை. இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் சூப்பராக இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு எதுவும் பெருசாக நல்லா இருக்கிற மாரி தோணலை. இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தில் கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.